வணக்கம். openmentor.net தமிழ் இலக்கணப் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வகுப்பில் நம்ம பொது பெயர்கள் அப்படின்னு ஒருத்த பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆகு பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர், இந்த பெயர் சொற்களை நிறையா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதில் ஒன்று பொது பெயர்னு பேர். இந்த உதாரணத்தெல்லாம் பாருங்க. அவன் தான் கொடுத்தான், நான் தான் வந்தேன், நீ தான் ஓடின, அவள் தான் ஆடினாள், அதுதான் தின்றது. இது எல்லாத்துலேயும் தான் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஆண்பால்லையும் வருது, பெண்பால்லையும் வருது. அதே மாதிரி மக்கள் தாம் தேர்ந்தெடுத்தனர், நாம் தாம் வெல்வோம், அவர்கள்தாம் உதவினர் அப்படின்னு சொல்றோம். அதாவது இந்த தான் அப்படிங்கிறது ஆண்பால், பெண்பால், பூனை தான் குடித்தது, ஒன்றன்பால், இதுக்கெல்லாம் பொதுவாக வருது. தாம் அப்படிங்கிறது பலர்பால், பலவின்பால், இதுக்கெல்லாம் பொதுவாக வருது. சில விஷயங்கள்ல இந்த தான்ங்கிறது ஒருமையில வருது, தாம்ங்கிறது பொதுவாக பன்மையில வருது. நாம் தாம் வெல்வோம். ஆனால் இப்போ பேச்சு வழக்கில் எப்படி சொல்றோம்னா, அவங்கெல்லாம் தானே வந்தாங்க, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அப்படிங்கிறது அவர்கள் எல்லாம். ஆனால் அவர்கள் எல்லாம் தாம்னு தான் சொல்லணும், தான்னு சொல்லக்கூடாது. ஆனால் பேச்சு வழக்கில் அது வந்துட்டு இருக்கு. இந்த தான், தாம், எல்லாம், தான், தாம், எல்லாம், இந்த மூன்றும் பொது. உயர்திணை, அஃறிணை, ஒன்றன்பால், பலவின்பால் எல்லாத்துக்கும் கலந்து வருது. இந்த தான் தாம் எல்லாமுக்கும் வச்சு அதை மட்டும் வச்சுக்கிட்டு நம்ம இது எந்த இடத்துல வருதுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை இருக்கு, பின்னாடி என்ன வார்த்தை இருக்குன்னு நம்ம பார்த்துக்கணும். ஆனால் எல்லாம் அப்படிங்கிறது எல்லா இடத்துக்கும் பொதுவாக வரும்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து பன்மையில தான் உபயோகப்படுத்துகிறோம். பொதுவாக நம்ம பார்த்தா பன்மையில தான் உபயோகப்படுத்துகிறோம். தான்ங்கிறத ஒருமையிலையும், ஆனால் எல்லா திணைக்கும் வரும், உயர்திணைக்கும் வரும், அஃறிணைக்கும் வரும், எல்லா பாலுக்கும் வரும். பன்மையில வரும்போது தாம் எல்லாம் உயர்திணைக்கு வரும், அஃறிணைக்கும் வரும். அதனால இது பொதுவாக வரத்துனால இதை பொது பெயர்கள் அப்படிங்கிறோம். நிறைய இடத்துல வந்து நான் தானே வந்தேன், நீ தானே கொடுத்த, பேச்சு வழக்கில் நிறைய உபயோகத்தில் இருக்கு. இது பல திணைகள், இரண்டு திணைகளுக்கும் ஐந்து பால்களுக்கும் ஒருமை பன்மைக்கும் பொதுவாக வரத்துனால இந்த தான் தாம் எல்லாம் அப்படிங்கிறதுக்கு பொது பெயர்கள் அப்படின்னு பேர். இப்போ அடுத்ததாக நம்ம உவமை அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உவமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு பொருளை பற்றி சிறப்பாக சொல்லணும், அதை பாராட்டி சொல்லணும் அப்படின்னாக்க, நல்லா ஹை ஜம்ப் ஆயிரம் அல்லது லாங் ஜம்ப் ஆயிரம், ஏன் புலி மாதிரி பாஞ்சாம்பா அப்படிங்கிறோம், ரைட்?
மலர் போன்ற கரங்கள், மென்மையாக, கரங்கள்னா கை, மென்மையான கைகளுக்கு மலர் போன்ற கரங்கள் அப்படிங்கிறோம். அது மாதிரி அவருக்கு நல்ல நிலா போன்ற முகம். ஏன்னா ஒரு பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணி, அதாவது ஒப்புமைப்படுத்தி சொல்லும்போது அந்த சொல்லுகின்ற அழகு இன்னும் அதிகமாக இருக்குது, கேட்குறவங்களுக்கு அது நல்லா இருக்கு. அதனால உவமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதுவும் இலக்கியங்களுக்கெல்லாம் உவமை ரொம்ப முக்கியம். கம்பராமாயணம் தட்டுனா எல்லாம் அதை தாண்டி உவமை சொல்ல முடியாது, அவ்வளோ அழகாக உவமையெல்லாம் சொல்லியிருக்காங்க. பழைய தமிழ் இலக்கியங்களெல்லாம் எடுத்து படித்தோன்னா என்னெல்லாம் மாதிரி உவமை சொல்ல முடியுமோ அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த உவமைங்கிறது ஒன்றையும் ஒன்று கம்பேர் பண்ணுறது, அதுவும் எஸ்பெஷலி ஒரு பொருளை சிறப்பித்தல் அல்லது இழிவுபடுத்தல், ரெண்டுத்துக்கும் உபயோகப்படுத்துவாங்க. அதாவது கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம், இது ரொம்ப நல்லா இல்லைன்னு சொல்லலாம். அதுக்காகத்தான் இந்த உவமையை உபயோகப்படுத்துறாங்க. நம்ம இந்த வேற்றுமை எல்லாம் பார்க்கும்போது உருபுகள் உருபுகள்னு சொல்றோம். அந்த உருபுகள்னா ரெண்டுத்தை கனெக்ட் பண்றது அல்லது ஒன்றோட சேர்ந்து வர்றது. இந்த உவமைக்கும் உவம உருபு அப்படின்னு ஒன்று உண்டு. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா போல், போன்ற அப்படின்லாம் இருக்கு. இது வந்து கனெக்ட் பண்றது, புலி அப்படிங்கிறத கனெக்ட் பண்றது. இப்போ பார்த்துங்களேன், மலர் போன்ற கரங்கள் அப்படிங்கும்போது மலர் கரங்கள் அப்படிங்கிற ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்றது இந்த போன்ற. இதுக்கு பேர் தான் உவம உருபு அப்படிம்பாங்க. இந்த உவம உருபுலையே நம்ம வழக்கத்துல வந்து போல போன்ற இதெல்லாம் உபயோகப்படுத்துறோம். அது மாதிரி அப்படிங்கும். கிட்டத்தட்ட அந்த மாதிரிங்கிறத விட ரொம்ப நம்ம பிற்காலத்துல வந்த உருபு தான் அது. பஞ்சு மாதிரி இருந்தது சாதம், பஞ்சு மாதிரி இருந்தது இட்லி அப்படிங்க அவங்க. இப்ப மாதிரி அதுவும் தற்காலத்துல இருக்கிற ஒரு உவம உருபு தான். இதை தவிர்த்து செய்யுள்ள நிறைய உவம உருபுகள் உபயோகப்படுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒன்றத்தை பார்த்துருவோம். இப்போ இந்த மலர்னு ஒன்று இருக்கு, கரங்கள்னு ஒன்று இருக்கு. போன்றங்கிறது உவம உருபுன்னு சொல்றோம், கனெக்டர் அப்படின்னு சொல்லிட்டோம். சரி, இந்த மலர்னுங்கிறது இருக்கே, என்னது அது? மலர் அப்படிங்கிறது இதை வந்து உவமானம் அப்படிம்பாங்க. கரங்கள் அப்படிங்கிறத உவமேயம் அப்படிம்பாங்க. உவமானம்னா என்ன, உவமேயம்னா என்ன? இப்ப கரங்கள்னு இருக்கு, எதை சிறப்பிச்சு நீங்க சொல்ல போறீங்க? கரங்களை தான் சிறப்பிச்சு சொல்ல போறோம். எதை சிறப்பிச்சு சொல்ல போறீங்களோ அது உவமேயம்.
அதுக்கு என்ன கம்பேரிசன் கொடுக்குறீங்க? அதாவது பொதுவாக அதை விட உவமேயத்தை விட ஒன்று பெட்டராக இருக்கணும். நிஜமாவே கை வந்து மலர் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளால தான் காரியம் செய்ய முடியுமா? மலர் தொட்டாலே கசங்கி போயிடும். ஆனால் அது வந்து ஒரு அழகாக சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறோம். உவமேயத்தை விட நல்லா கம்பேர் பண்ணி சொல்கிறோம் இல்லையா? எதை கம்பேர் பண்ணி சொல்கிறோமோ அதுக்கு பேர் உவமானம்னு பேர். இப்போ நிலா போன்ற முகம்னா நிஜமாவே முகம் அவ்வளோ பிரைட்டாவா இருக்கும்? இருக்காது. ஆனால் சொல்லும் போது அப்படி தான் சொல்லணும், கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக. ஸோ எதை வந்து நம்ம சிறப்பிச்சு சொல்ல ட்ரை பண்ணுறோம்? முகத்தை. இப்போ நிலா போன்ற முகம், முகத்தை தான் நம்ம சிறப்பிக்கணும்னு ட்ரை பண்ணுறோம். அப்போ எதை சிறப்பிக்க ட்ரை பண்ணோம்னா முகம்தான் உவமேயம். அதுக்கு எதை எக்ஸாம்பிளாக கொடுக்குறோம்? நிலா. எது எக்ஸாம்பிளோ அது உவமானம். எதை சிறப்பிக்கணும்னு ட்ரை பண்ணுறோமோ அது உவமேயம். அந்த ரெண்டுத்துக்கு நடுப்புற வருது இல்லையா, அதுதான் உவம உருபு. இப்போ செய்யுள்ள நிறையா உவம உருபுகள் இருக்கு. இப்போ நம்ம வந்து வழக்கத்தில் போல போன்றதான் உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் செய்யுள்ள வந்து புரைய அப்படின்னு ஒன்று இருக்கு, மான அப்படின்னு ஒன்று இருக்கு, கடுப்ப அப்படின்னு இருக்கு, அன்ன, இன்ன, ஒப்ப, அகுது ஒப்பது இல் அப்படிங்கிற மாதிரி திருவள்ளுவர் வரும். அதை போல் ஒப்புமையானது கிடையாது. ஒப்ப அப்படிங்கிறதும் ஒரு உவம உருபு தான். நிகர, அதுவும் இப்போ பேச்சு வழக்கத்தில் இல்லையே ஒழிய செய்யுள்ள இருக்கு. அதனை நிகர்த்தான், காளையை நிகர்த்த வீரன் அப்படின்னு சொல்றோம். காளை போன்ற வீரம் உடையவன் அப்படின்னு சொல்றோம். இந்த நிகர அப்படிங்கிறதும் ஒரு உவம உருபு. இந்த மாதிரி பல உவம உருபுகள் இருக்கின்றன. இந்த உவமையிலேயே உவமானம் உவமேயம் நம்ம பார்த்துட்டோம். நிலா போன்ற முகம் அப்படின்னு சொல்றோம், அல்லது பவளம் போன்ற வாய் அப்படின்னு சொல்றோம். இந்த உவம உருபு வெளிப்படையாக வந்ததுனால் அதுக்கு வந்து விரி உவமை அப்படின்னு பேரு. உருபு வெளிப்பட வருகிறது. வெளிப்பட வருதல்னா என்ன? டைரக்டா உனக்கு பார்த்தா தெரியுது, அதுலயே படிக்க முடியுது. அதை பவளம் போன்ற வாய். ஓம உருபு வெளிப்பட வந்தால் அதுக்கு பேர் விரி உவமைன்னு பேர். ஆனா அதுவே பவளவாய் அப்படின்னு சொல்லலாம். பச்சைமா மலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன்னு ஆழ்வார்கள் பாடியிருப்பார்கள். அந்த பவளவாய் அப்படிங்கும்போது இங்கேயும் அது என்ன மீனிங் கொடுக்குறதுன்னா பவளம் போன்ற வாய்ன்னு தான் சொல்றது. ஆனா உவம உருபு வெளிப்படையாக வரவில்லை.
வெளிப்படையா வரலைன்னாக்க அதுக்கு பேர் தொகை உவமை. இந்த தொகைங்கிற வார்த்தை என்னன்னா புரிஞ்சுங்க. தொக்கு, தொகை அப்படிங்கிறதெல்லாம் பின்னாடி நிறைய படிக்க போறோம். வினைத்தொகை, வேற்றுமை தொகை அப்படின்லாம் படிக்க போறோம். தொகை அப்படின்னா தொக்கி வருதல். தொக்குன்னா அன்னைக்கே சொல்லியிருக்கேன், மாங்காய் தொக்குன்னு சொல்றோம். மாங்காய் அதே உருவத்தில் இல்லாம, அல்லது எலுமிச்சங்காய் தொக்கு, நார்த்தங்காய் தொக்குன்னு ஊறுகாய் போடுறோம் இல்லையா, அதுல வந்து அந்த மாங்காய் அப்படிங்கிறது தன்னுடைய உருவம் இல்லாமல் வேற உருவத்துல அதுலயே மறைஞ்சிருக்கிறது. தொக்கின்னா மறைந்து வருதல். இதுல வந்து உருபு மறைந்து வருதல், அதுக்கு பேர் தொகை உவமைன்னு பேரு. விரி உவமை, தொகை உவமைன்னு பேர். இந்த உவமை தான் வடமொழியில் எடுத்துட்டோம்னா காளிதாசர் தான் உவமை சொல்றதுல பெரிய ஆள்னு சொல்லுவோம். தமிழ் எடுத்துட்டோம்னா கம்பர். கம்பராமாயணத்துல இருக்கிற அத்தனை பாட்டுலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு விதமா உவமை சொல்லியிருப்பார். அவரை தாண்டி உவமை சொல்ல முடியாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய தமிழறிஞர்கள் அப்படிதான் ஒப்புத்துட்டு இருக்காங்க. பாரதியார் எடுத்துட்டோம்னாக்கா கம்பனை போல், வள்ளுவன் போல், இளங்கோ போல்னு சொல்றார். வள்ளுவரெல்லாம் தாண்டி நிறைய, வேணா வள்ளுவர் வந்து வாழ்க்கைக்கு தேவையான பொருள்கள்லாம் சொன்னதுனால நிறைய உவமை சொல்ல முடியல. ஆனா இயற்கை ரசங்கள் ததும்ப சொன்னாக்க அது கம்பரும் இளங்கோவும் தான். இந்த உவமைங்கிறது பாடுற பாட்டுக்கெல்லாம் அழகா இருக்கும். அதனால இந்த உவமையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுல நம்ம முக்கியமா பார்த்தது என்னன்னாக்க உவமானம், உவமேயம். எதை சிறப்பிக்கணும்னு நீங்க முயற்சி செய்கிறீங்களோ அது உவமேயம். அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறீங்களோ அது உவமானம். இந்த ரெண்டுத்துக்கும் நடுப்புற கனெக்ஷனா வர்றது தான் உவம உருபு. அந்த உவம உருபு வெளிப்பட வந்ததுன்னா அதுக்கு விரி உவமை. அது வந்து மறைஞ்சு வந்ததுன்னா அதுக்கு பேர் தொகை உவமை அப்படின்னு பேர். இந்த வகுப்பை இதோட நிறுத்திப்போம். நன்றி, வணக்கம்.